மான் போல வந்தவனே யாரடு.
இந்த பாட்டு எவன்டா அவனுக்கு சொல்லி கொடுத்தேன் முதல்ல?
இந்த சோகத்துக்கு பேசாம
எதுக்கெடுத்தாலும் தென்பாண்டி மேல யார் அடிச்சாலோ யார் இவன் தான் போட்டு கொடுத்தா அப்புறம் யார் கொடுத்தா?
ஏய் கார்த்திக் ராஜா, நீ நானே என்கிட்ட வம்பு பண்ணிட்டு இருந்த.
இங்க ஆளு சூப்பரா இருக்கா?
அண்ணே, ஏய்
அண்ணனா? ஏய் அண்ணனா? ஏய் ஏய் உன்னை டான்ஸா, ஏய் டான்ஸா எப்படி முட்டாடாவா?
நல்லா வாய போற நீ பபுள்.
ஏய் பொம்பளை புள்ள, ஏய் சும்மா விரட்ட.
ஏய்
ஐயோ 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 தம்பி ஐயோ. தென்பாண்டி சீமையில்ல தேரோடு வீதியில்ல மான்
கும்புல தண்ணி பார்த்து படிக்க
வளரும் பிறகு ஏகாது.
எங்க வளர்ந்து உள்வாங்கி இருக்கு.
அதுதான் நல்லது.
சும்மா இங்கே சும்மா இந்த அடிக்கிறேன் வைக்கிறேன்னு எல்லாத்துக்கும் அனுசரிச்சு போட்டா சும்மா இல்ல.
யாரு வாய் பேசாத முதல்ல. வாய் பேசியா? வாயை பிடிச்சி வச்சு வச்சு
அடி போறா தூங்கி குடிக்க போற கேட்டு
ஆரே
ரோசமே வராது அவனுக்கு.
அதை பத்தி நான் கவலையே போட மாட்டேன். நீ திட்டுறதெல்லாம் நான் கேட்டுக்கிருக்கேன்னா எல்லாம் இந்த ஏடிஎம் மிஷினுக்கு தான்டா.
ஏன்
மனுஷன் சம்பாரிச்சு என்னடா இருக்கு, ஒரு மஜரும் இல்லை. 4 வருஷத்துக்கு முன்னால ஒரு சேட்டிபி வாங்கினேன். இப்ப தூக்குனது இதே ரூட்ல தான் போயிடுச்சு.
ஏய் எந்த ரோட்ல?
இங்கிட்டு போ. சரி, அதுதான் போனா போகணும். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் 2 காலமாடு ஒரு ஒரு கொம்பு தண்டி இதே மாதிரி கிழங்க ஓட்டு தண்டி கொம்பு அவுத்து விட்டதுதான் இதே ரூட்ல தான் போயிடுச்சு.
முந்தின வருஷம் சரி
ஏய் என்ன கையை பிடிச்சி ஒடிச்சு வச்சு நீ நான் அங்கிட்டு வந்தா அங்கிட்டு கட்டுறேன், இங்கிட்டு வந்தா இங்கிட்டு கட்டுறேன்.
இருமா நாராயண. சரி, அதுதான் போனா போகணும். இந்த வருஷம் ஒரு சீட்டோட வேணும் வாங்கினேன்.
சரி,
நானாத்துல சம்பாதிச்சு பெரிய லெவலுக்கு ஆளாயிரம். நம்ம டிரைவர் பெரிய டிரைவரை சுப்பா போட்டேன், சுப்ப டிரைவரா போட்டேன்.
அதே பெரிய லெவலுக்கு ஆயிட்டீங்களே.
சூப்பர்.
அவன் இப்படி கீழே போட்டு இதே ரூட்ல போட்டு அவனே
மாயப்ப வா, கையை உடச்சு அடிச்சு வச்சு போடுவேன்.
ஆறாம நம்ம இங்கே நாடக சும்மா கையை வச்சு வைக்கிறேன்னு விரட்டாத.
இங்க பேசுறியா?
என்ன என்ன விரட்டு, என்ன என்ன?
என்ன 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 என்னங்கிறேன்? பேசுறதா இருந்தா இல்லைன்னா தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
அடி நான் ரெடியா
ஏன் நான் என்னத்த சொல்றேன்னு தெரியுமா?
ரெடி ரெடி ரெடி. நீ அடி என்ன எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கு. சும்மா ஆய் வாயின்னு பேசுறா கொஞ்சமா கோவிலுக்கு மிரட்டாத.
சும்மா நீ ஓய் ஓய் பேசுற, நீ மிரட்டாத,
என்ன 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 நீ வச்சா சட்டமா அதுதான் வச்சுக்கா அடி கேன பூனை.
நீ வச்சதான் சட்டமா வச்சுக்க.
இரியா என்ன இரியா இரியா என்ன சொன்ன?
என்ன சொன்ன? கேனா பூனா.
இரியா என்ன
கேட்க பக்க நாதுல பாத்தியா?
என்ன
ஏன்டா அந்த பிள்ளை டான்ஸ் ஆட வந்த அந்த பிள்ளை நீ கேனா போனாங்களாமா?
இரியா என்ன
டேய் டேய் கேட்க பக்க நாதுல பாத்தியாடா?
இரியா என்ன சொல்லிட்ட?
பக்கம் சும்மா நினைச்சடா அந்த பிள்ளை கேனா பூனாங்க. ஏண்டா கேட்க பக்க நாதுல பாத்தியாடா?
சரி, ஆமாயா,
எப்ப நீ அந்த பிள்ளை கேனா போனாங்களா? ஏண்டா நம்மள பெத்த தாய் தந்தை தங்கச்சியில உட்காந்துருக்காங்கடா, அவங்கள உட்காந்து அந்த பிள்ளை எப்ப நீ கேனா பூனாங்களா?
ஆமா ஆமா.
ஏண்டா போட்டீங்க என்ன பக்கம் சும்மா அந்த பிள்ளைய பார்த்து நீ எப்ப கேட்க பக்க நாதுல பாத்தியா? அந்த பிள்ளை நீ எப்ப கேனா பூனாங்களா? ஏண்டா
உன்னை நான் கும்பிடுறேன்டா.
நான் கேனா போனான்னு ஒரு தடவை தான் சொன்னேன், 7 தடவை சொல்லியிருக்கடா. நமக்கு எந்த ஊரா தம்பி?
மருகாதிரி
இருக்காருப்பா. நீ சொன்ன புத்தி ஆத்தி கட்டிக்கிட்டு ஏறானு.
அது யாருன்னு தெரியும்ல?
யாரு மச்சான்?
அண்ணன்.
உங்க தங்கச்சியா? சூப்பரா இருக்காடா.
நல்லா இருக்கியா? ஒரு 200 காசு விடு.
காசு என்ன இந்த பிள்ளைக்கு 200 ரூபா 500 ரூபா வாங்கிக்க.
அட மகனே, ஏய்
இந்த ஆள் காசு கொடுக்க வேணாம். மஞ்சம்மா உன் பொழப்ப நீ பாரு, என் பொழப்ப சும்மா அந்த ஆள் வச்சு மிரட்டாத.
இருக்கிறது பூரா என் ஆளுகதான், எங்க ஆளுகதான், அவங்க தான் என்னை வச்சிருக்காங்க.
அவங்கெல்லாம் யாரு? ஐயா பெரிய லொப்ப முடியாது.
டேய், நாங்களாம் ஒரு செட்டுடா.
அட போடா லொப்ப மேல.
டேய், நாங்களாம் ஒரு செட்டு, நாங்களாம் ஒரு செட்டு.
யாரு? ஏ நீங்க ஒரு சட்டுனா நாங்களும் சட்டு தான், நாங்களும் கையடி சட்டு.
நீ என்ன நான் சேமிச்சிருந்தேன் நினைச்சியா?
ஏ உன் வேலை நீ பாரு, எனக்கு நீ பிரச்சனை பண்ணாத.
உன் வேலை நீ பாரு, எனக்கு நீ பிரச்சனை பண்ணாத.
சரி போனா போது பொம்பளை புள்ள அப்படின்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
யாரு போன போதும் போத்தா குண்டா மேனே போகும் ஆம்பளை பையன் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
நோத்தா அப்படி நோத்தா
குண்டா மேனே குண்டா மேனே. அட உம்மள.
ஓட்டேன்னு வச்சுக்க மர மாத்தா மாதா சுட். இங்க நான் பெரிய காவலி பையன். இங்க இங்க வா.
நீ எப்படா என் தங்கச்சியை பார்த்து கேன போனாங்களா? நீ எப்படா என் தங்கச்சி கேன போனாங்களா?
பாவம் 1.5 லட்சம் ரூபாய் பெட்டியை விற்க போறேன், அது உறுதி. ஏமா உன் பொழப்ப நீ பாரு, என் பொழப்ப நான் பார்க்க போறேன்.
ஏங்க யார் உங்க பொழப்ப நீங்க பாருங்க, நீ உங்க பொழப்ப பாருங்கன்ட்டேன்.
என் பொழப்ப பார்ப்போம் வந்து நீங்க தான் இப்ப வந்து வந்து எனக்கு நீங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
யார் நீங்களா நாங்களா?
நீ தான் இந்த பிரச்சனை பண்ணீங்க.
நீ தான் என்னோட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க.
நான் பிரச்சனை பண்றேன் சொல்லுங்க.
ஆமா ஆமா, நான் ஆம்பளை பையன் ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டேன்.
நான் பொம்பளை பிள்ளைகிட்ட பிரச்சனைக்கே போக மாட்டேன், வீட்டுக்கு போயிடுவேன், ஏன் பார்க்க மாட்டேன்.
வீட்டுக்கு போயிருவேன். வீட்டுல போய் எல்லாருமே செய்வேன். வெளியெல்லாம் எந்த வேலையும் வச்சுக்க மாட்டேன்.
வீட்டுக்கு போய் எல்லாம் செய்வியா?
வீட்டுக்கு போய் எல்லா வேலையும், வீட்டுல பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, அந்த வேலையை செய்வேன்.
நீங்க பாத்திரம் கழுவுனாலும் புழு புழுந்தே இருக்கும் பாத்திரம்.
ஆமா, நீங்க அப்படியே கிழிச்சு போட்டு போடுவீங்க.
அடாடாடாடா. நீங்க அங்க வீட்டுல குழந்தை படுத்துக்கிறதுக்கு எனக்கு தான் தெரியும்.
ஆமா, நீங்க என்ன பண்ணுவீங்க?
இங்க வா, நேரத்தை என்ன பண்ணிக்கிறியா?
இந்த இடத்துல வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன வியாபாரம் பாக்குற?
இழந்த பழைய வியாபாரம்.
இழந்த பழம்.
ஆமா,
நான் இழந்த பழம் மாதிரி தெரியலையே.
வேற
என்ன காயினா கொஞ்சம் பெருவட்டு வேணாம்டா. இழந்த பழம் வைக்கிறீங்க.
ஆமாங்க.
உங்க இழந்த பழம் எடுத்து சொல்லுமா.
இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம், இது செக்கச்ச வந்த பழம், இது தென்னங்காய் இனித்த பழம்.
இது எல்லாரும் வாங்க போறோம், இது உனக்கு பிறந்த பழம்.
எத்தனையோ பேருக்கு நான் இழந்த பழம் பாத்தியா, எந்த மாதிரி பாத்தியா,
கைக்கு அடக்கமா
வாய்க்கு வாட்டமா.
அம்மா நீங்க எழுந்த பழம் விற்கிறீங்க, நான் என்ன விற்கிறேன் தெரியுமா?
ஆமாங்க. என்ன
பூட்டுக்கு சாவி போடுறது.
பூட்டுக்கு சாவி போடுறதா?
எங்க பூட்டுக்கு சாவி போடுறதா?
நம்ம கிட்ட 5 சாவி இருக்கு. உங்க வீட்டுக்கு சாவி போடணும்னா சொல்லுங்க.
எல்லாம் எங்க என் வீட்டுக்கு சாவி இருக்குங்க.
அந்த சாவில சரியில்லா சாவி.
அதுதாங்க ஒரிஜினல் சாவி.
அடையாமா அம்மா, இது ஒரிஜினல் கம்பெனி சாவி.
நான் கள்ள சாவியெல்லாம் போடுறதே இல்லை. இல்லைங்க,
நீங்க எங்க இருங்க அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல வந்து திறந்துட்டு வந்துருவாங்க.
வீட்டிலேயே இருக்குது எனக்கு ஒரிஜினல் சாவி.
ஆமா, உங்க அட்ரஸ் மட்டும் கொடுத்தே வந்துங்க, வீட்டு வாசல்ல வந்து ஓபன் பண்ணிட்டு திறந்துட்டு வந்துருவாங்க.
என்னத்த?
சர்வீஸ் காசெல்லாம் ஃப்ரீ.
சர்வீஸ் பிரி என்ன மட்டும் திறப்பாங்க.
ஏங்க நம்ம வீட்டுல ஒரு 60 வயசுல ஒரு பூட்டு ஒண்ணு இருக்கு.
அதுக்கு எங்க பெரிய பையன் சரியா வருவார். என்னை மாட்டி விடலாம் பாக்குறியாடா?
அரிசி விசிறு கருத்து,
சரி
அரிசி விசிறு கருத்து சிங்காரி பொட்டு வைத்து
சிங்காரி பட்டு வந்து
அம்மா மாமா
அம்மா மாமா
துர்கா மாமா மாமா
துர்கா மாமா மாமா ஒரு தடவை வாமா.
அட நீ சும்மாவே வாமா.
சும்மாவே வந்தேன்னா ஆளாளு கட்டிக்கிட்டு ஏறி வாங்கியம்மா.
அம்மா நெடுந்தூரம் அம்மா நினைக்காமடி நடக்க நெடுந்தூரம் போக வேணாம்.
போக வேணாம், 1 1 1.5 கிலோ ஆக மொத்தம் 3 கிலோ.
உனக்கா
ஏ புது பாட்டு.
மச்சான், இங்க கூட அங்க நல்லா ஆடுதே.
கையை
1 1 1.5 கிலோ ஆக மொத்தம் 3 கிலோ. 1 1 1.5 கிலோ 3 3 கிலோ.
அலமரோ அலமரோ அலமரோ
விலகு பதினாயிரம் தனிரந்தாரே தனிரந்தாரே
நானே
விழுக விட்டு விழுக விட்டுனா கீழறங்கி அம்மா கீழறங்கி கீழறங்கி. அரி மன்னாரே மன்னாரே மைமைகள மன்னாரே மச்சா என்ன சொன்னாரே? ஆத்தங்கர ஓரமா உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றாங்க?
முன்னாலே
மஞ்சா என்ன சொன்னாரு?
நன்னு பழங்க சொன்னாரு.
தகிர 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 தில்லாலே தங்க தில்லாலே.
எப்படி தம்பி?
4300 ரூபா கொடுக்கலாம்.
எப்படி தம்பி? என் தங்கச்சி எப்படி ஆட்டம் சூப்பராக்கா?
உன் தங்கச்சி, அதான் தங்கச்சி குண்டியை பார்த்து ஆட்டம் எப்படி இருக்குங்கிற பாரு.
ஓ குண்டிய முத பாரு, பாத்தியா?
அந்த பிள்ளையோட உனக்கு சூப்பரா இருக்காது.
முன்னாலே அண்ணனை பாத்தியா, அம்மனை பாத்தியா, சின்னனை பாத்தியா, பண ஓடி
நொப்பன வழியா
புது பாட்டியா?
அப்பத்த பாத்திய
அப்பத்த பாத்தியா, துர்காவுக்கு அப்பத்த பாத்தியா? தாவணி போட சொல்றாங்க என்னைய. அடி தாவணி போட்ட புள்ள, அடி தாவணி போட்ட புள்ள, தங்க நிறம் கொண்ட புள்ள,
தவறி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள
அடி தை மாதம் பிறந்த
அடி தை மாத பிறந்த உடனே.
இங்க வந்துரு அடுத்த வருஷம். ஏண்டா பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுப்பா, நீங்க ஏன்டா எழுத பண்ணிட்டு இருக்கிய? இங்க வந்துரு. யாரு இங்க வந்துருமாங்கிறேன்.
இங்கே பப்பனா நடிக்கும் அருமை தம்பி கார்த்திக் ராஜா அவர்களை பாராட்டி பேர் சொல்லவில்லை. அருமை தம்பி அவர்கள் 101 அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார். இங்கே தான் இங்கே தான்.
எனக்கு அன்பை பற்றி பெருமைப்படுத்தி அன்பனாருக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம். நான் அழகிறேன், நாயா அழகிறேன். எனக்கு வார வாரம் ரெண்டு விட மிஸ் பண்ண முடியாது. பொட்டு வச்சு பூ வச்சு வெத்தையில போற புள்ள கட்டு கட்டு நிக்கிறண்டி. எல்லாம் ஒண்ணு நினைச்சிட்டேன்.
பொய் உருட்டு
பொய் பொய் நம்பாத.
உருட்டு
உருட்டு.
உருட்டத்திற்கே அலையிறேன். பொட்டு வச்சு பூ வச்சு ஒத்தையில போற புள்ள தட்டு கட்டு நிக்கிறண்டி முத்ததியில் நாள புள்ள. நான் அலைகிறேன், நாயா அலைகிறேன்.
தம்பி கராட்டம் ஆடுவீங்களா தம்பி நீங்க?
எல்லா ஆட்டம் ஆடுற பேண்ட் கிழிஞ்சு போடலாம் அன்னைக்கு.
எப்ப வேகமா ஆடுறியப்பா?
எப்பா கராட்டம் பயங்கரமா ஆடிய தம்பி,
என்ன ஆட முடியாதுங்கறியா?
ஆடுவீங்களா நீங்க?
எல்லாம் ஆடுவேன், பேண்ட் கிழிஞ்சு.
முறைப்படி ஆடணும்.
அப்படியா?
ஆமா.
பொட்டு வச்சு பூ வச்சு ஒத்தையில மாப்பிள்ள பேண்ட் மாட்டுவார்.
பேண்ட் பேண்ட்
நீ போய் அரப்பாவடை கட்டிட்டு வாப்பா.
ஆமா, அவன் அந்த கராட்டத்துக்கு தேவையான பேண்ட் இந்த ட்ரௌசர் போட போயிருக்கான். அதை தகுந்த மாதிரி நீனு அதை போய் அதெல்லாம் என்ன சொல்லி பாரு. நான் அணைகிறேன், நான் அணைகிறேன்.
எங்கும் புகழ்த்துவங்க, எங்கும் புகழ்த்துவங்க, இங்கு நானும் நான் துவங்க. அன்னையான சுந்தரியே என தங்கமே, தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே. எங்கும் புகழ்த்துவங்க, எங்கும் புகழ்த்துவங்க, இங்கு நானும் நான் துவங்க, இங்கு நானும் நான் துவங்க. அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, தவிக்க விட்டு தேடலாம் தேவதைய காணமே. பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்தா,
கூட படிக்க வந்தா பவுசாக நடிக்க வந்தா.
துட்டு ரெண்டி துட்டு ரெண்டி தனைய பூரா துட்டு ரெண்டு
குத்துரண்டி குத்துரண்டி மருங்காபுரிய குத்துரண்டி.
நாயா குத்து ரெண்டு குத்து ரெண்டு இளைய தூரா குத்து
குத்துரண்டி குத்துரண்டி மருங்காபுரிய குத்துரண்டி.
நீ குத்து இல்ல என்னைய குத்த விடணும்.
ஏ நீ முன்னாடி குத்திக்க, பின்னாடி குத்திக்க.
ரெண்டு விடாம நான் குத்தா நீங்க சைடுல மொத்தம் மாட்டிக்கிட்டு போவ.
நீ உங்க ஊரை சொல்லி நான் என் ஊரை சொல்றேன்.
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வரணும்.
சாப்பிட்ட கை கழுவி சந்தைக்கு தான் போய் வரணும்.
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வரணும். போனவள மறக்காமே ரத்தினமே கண்ணம்மா, போனவள மறக்காமே ரத்தினமே கண்ணம்மா.
நல்லா இருக்கா?
குத்து ரெண்டு குத்து ரெண்டு இளைய தூரம். மெட்ராஸ் போகல, இதை நிலத்துக்கிட்டே போவேன். நல்ல குத்து புளியா இருக்கு.
அங்க அங்க போய் புழு புழுன்னு தான் இருக்கான் அப்புறம்.
வயித்த பாரு, அப்படியே புண்டக்காச்சியாட்டம்.
குத்து ரெண்டு குத்து.
தம்பி இப்பெல்லாம் தம்பி இப்பெல்லாம் பண்ணா தம்பி கெட்டு போயிடா தம்பி.
நல்லா ஆடுங்க. நீங்க கெட்டு போய்.